Good morning. Today we shall see the expressions of one's feeling. ஒரு மனிதனுக்கு அவனுடைய மனநிலை எப்படிப்பட்டது என்பதை சொல்வதற்கு எப்படிப்பட்ட சொற்கள் பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். அனாய்ட், அனாய்ட், அனாய்டுனா எரிச்சல் ஊட்டுதல். நமக்கு பிடிக்காத விஷயத்தை ஒருத்தர் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தால் ஒரு எரிச்சல் வரும். I am annoyed at his disturbance. அவன் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான், எனக்கு எரிச்சலாக வருதுன்னு அர்த்தம். எம்பாரஸ்ட், எம்பாரஸ்மெண்ட் அப்படின்னா தர்ம சங்கடமான நிலை. நீ வந்து உங்கள்கிட்ட பணம் இருக்குது, ஃப்ரெண்ட் யாரோ வந்து கேட்குறாங்க, பணம் இல்லைன்னு சொல்லிட்ட. அந்த நேரம் வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு, டிவியை டெலிவரி பண்ணுறதுக்கு ஆள் வர்றாங்க, வந்துட்டான். உள்ளே வந்து கொடுத்துட்டு சார் கேஷ் கொடுங்கங்கிறான், இருபதனாயிரரூவா. நீ உள்ளேருந்து பணம் எடுத்து கொடுக்குறேன்னா கொடுக்குறதா வேண்டாமா, அப்புறம் வர சொல்லவா? அந்த எம்பாரஸ்மெண்ட் என்னக்கு சங்கடம்? ஃப்ரெண்டுகிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டோம், இப்போ அவன் முன்னால் பணத்தை எடுத்து கொடுக்க வேண்டியிருக்கே. ஸோ I was embarrassed, எனக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. கில்ட்டி அப்படின்னா குற்ற உணர்வு. இப்போ நம்ம ஒரு தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் சாரி கேட்டு அதோடு விட்டுறலாம். அப்படி சாரி கேட்காம வச்சுட்டு அதனால் கெடுதல் வந்துருச்சு இன்னொருத்தருக்குன்னு சொன்னால் நம்ம மனசு அதை நினச்சி ஒரு குற்ற உணர்வோடு கஷ்டப்பட்டுருக்கும். வீட்டுக்கு தெரியாமல் யாராவது போய் சிகரெட் குடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, சொல்லலை தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த உறுத்தலுக்கு கில்ட்டின்னு பேர். You should not feel guilty. நீ வந்து குற்ற உணர்வோடு இருக்கக்கூடாது. அடுத்து மிசரபிள். மிசரபிள்னால் ரொம்ப பரிதாபம். இப்போ ஒருத்தருக்கு ரொம்ப உடம்பு முடியல, ஐசியூவில் வச்சுருக்காங்க, எப்படி இருக்குது கண்டிஷன்னு சொல்கிறோம், ரொம்ப நிலைமை மோசம் அப்படின்னு சொல்லணும்னா his condition is miserable. His condition is miserable. Proud. நீ வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கிட்ட பப்ளிக் எக்ஸாமினேஷன்லன்னா அப்போ நாலு பேர் உங்களை பாராட்டுவாங்க. பாராட்டும்போது நமக்கு வந்து பெருமையாக இருக்கும். பெருமையாக இருக்கிற எதை நினச்சியானா I am proud of my achievement, என்னுடைய சாதனையை நினைத்து நான் பெருமையடைகிறேன். அதே இது கர்வம்னு ஒரு அர்த்தம் இருக்குது.
சர்ப்ரைஸ்ட், ஆச்சரியம். சொல்லாமல் கொள்ளாமல் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்டை திடீர்னு வந்து ஒரு சண்டே மார்னிங் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறான்னு வச்சுக்கோ. என்னவா இங்கிலாந்துலேருந்து எப்படி வந்த அப்படின்னோன்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. I am surprised to see you now. I am surprised to see you now. அது கன்ஃபியூஸ்ட், குழப்பமான மனநிலையில் இருத்தல். இப்போது உங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது, அதை வச்சு நம்ம என்ன வாங்கிறது? வேஷ்டி சட்டை வாங்குறதா, பேண்ட்டு சட்டை வாங்குறதா, வேட்டி துண்டு வாங்குறதா அப்படிங்கிற தீர்மானம் பண்ண முடியலை. கடைக்கு போயிடுற. அப்போ நீ என்ன, I am confused, ஒரே குழப்பமாக இருக்குது, என்ன வாங்குறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குது, நான் குழப்பமாக இருக்கிறேன். டிசப்பாயிண்டட், டிசப்பாயிண்டட் ஏமாற்றம் அடைந்தேன். நீ வந்து ஒரு தியேட்டருக்கு போகிற, குறிப்பிட்ட படம் இருக்கும்னு நினச்சிட்டு அந்த படம் வந்து முடிஞ்சிருது, வேறு படம் போட்டிருக்காங்கன்னா ஐயோ நம்ம நேற்றுக்கே வந்திருக்கலாமே, இன்றைக்கி படம் மாறிடுச்சே அப்படின்னா உனக்கு ஏமாற்றமாக இருக்கும். I was disappointed, நான் ஏமாற்றம் அடைந்தேன். உற்சாகமாக இருக்கேன்னு வச்சுக்கோ, cheerful. You should be always cheerful. எப்பொழுதுமே உற்சாகமான மனநிலையை வைத்து கொள்ள வேண்டும். ரொம்ப சலிப்பு ஏற்படுறதுன்னு வச்சுக்கோ, திரும்ப திரும்ப ஒருத்தர் இதையே சொல்லிகிட்டு இருக்காங்க, சொன்னதையே சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா ஐ ஆம் ஃபெட் அப் அப்படின்னா ரொம்ப சலிப்பாயிட்டேன்ப்பா, போரும்பா, ஐ ஆம் ஃபெட் அப் அப்படின்னு சொல்லணும். ஜெலஸ் அப்படின்னா பொறாமைன்னு அர்த்தம், பொறாமைப்படுதல். இப்போ கேரளாவில் ஒருத்தனுக்கு ஒரு கோடி ரூபா வந்து லாட்டரியில் விழுந்துருச்சு. அப்போ நீ என்ன நினைப்ப? ஐயோ சார் நம்ம எத்தனையோ தடவை வாங்கினோமே, நமக்கு விடலையேன்னு நினைப்பேன். அப்போ உனக்கு அவன் மேலே இயல்பாகவே அவனுக்கு பாரு யோகம் அடிச்சிருச்சு நினைப்பேன். அப்போ don't be jealous of others. மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை நினச்சி பொறாமைப்படாதே. We should not be jealous. Pleased, pleased அப்படின்னா நமக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் அடைதல். ஒரு புதுசாக ட்ரெஸ்ஸு உங்கள் மாமா ப்ரெசென்ட் பண்ணுறாரு, மன சந்தோஷமாக இருக்கும். Uncle thank you, I am pleased, I am pleased to get the gift. இந்த பரிசு வாங்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெளியில் போய் சுற்றிட்டு வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற, அப்பாடா அப்படின்ட்டு. அப்போ முதல்ல கொஞ்ச நேரம் சோஃபாவில் கையெல்லாம் நீட்டிட்டு தளர்வாக இருக்குது உட்கார்ந்து. அப்போ relaxed, relaxed. I will be very relaxed at home. வீட்டில் ரொம்ப நிதானமாக இருப்பேன், கவலையே இல்லாமல். ஒரீடு, ஒரீடுனா கவலைப்படுதல். எதுக்கு கவலைப்படுறது?
எதை நினச்சும் கவலைப்படக்கூடாது. Don't be worried, கவலைப்படாதே. டிப்ரெஸ்ட், டிப்ரெஸ்ட் அப்படின்னா ரொம்ப மனசு வந்து ஒரே சோர்வும் மனம் வந்து நொடிஞ்சு போய் இருக்கிற நிலைமை டிப்ரெஸ்ட். உனக்கு எதிர்பாராமல் பிஸ்னஸில் ரொம்ப லாஸ் ஆகிடுது. அப்போ உன் ஃப்ரெண்டு யாரும் பார்க்குறாங்க, சொல்லுவாங்க, நீ ரொம்ப உம்முன்னு இருக்கிற, உற்சாக குறைவாக இருக்குன்னு சொன்னால் he is depressed, அவன் ரொம்ப நொறுங்கி போயிருக்கான் மனநிலையில் அர்த்தம். இப்போ உனக்கு வந்து நீ செகண்ட் கிளாஸ் தான் எதிர்பார்க்குற, ஃபஸ்ட் கிளாஸ் வந்துருச்சுன்னா துள்ளி குதிச்சுட்டு ரிசல்ட்டை பார்ப்பேன். அப்போது சந்தோஷத்தில் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. எப்படி ஹாப்பி, ஐ ஆம் ஹாப்பின்னா சாதாரண சந்தோஷம் அடைகிறது. கொஞ்சம் அதிக சந்தோஷம் அடைந்தால் டிலைட், ஐ ஆம் டிலைட்டட். ஆனால் எக்ஸைட்டட்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? எக்ஸைட்டட் அப்படின்னா மனசு துள்ளி குதிச்சு என்னமோ செய்யலாம்னு இருக்கும். ஸ்கூட்டர் எடுப்பேன், அங்கே போவேன், இங்கே போவேன், அவங்கள பார்ப்பேன், இவங்கள பார்ப்பேன், அப்படி இருக்கும். அப்போது too much of happiness gives you an excited mood. So இந்த மாதிரி எதிர்பாராத ஒன்று பிரம்மாண்டமாக கிடைச்சிருச்சுன்னா நான் அப்படி இருப்பேன். Don't get excited. இந்த மாதிரி மனசு பரபரப்பாக மனநிலையை வைத்து கொள்ளாதே. இன்று நாம் ஒருவருடைய உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய சில சொற்களை பார்த்தோம். Annoyed, embarrassed, guilty, miserable, proud, surprised, confused, disappointed, cheerful, fed up, jealous, pleased, relaxed, worried, depressed, excited. So இந்த மாதிரி இந்த நிறைய வெக்காபுலரியை பில்டப் பண்ணிக்கிட்டோமானால் ஸ்போக்கன் இங்கிலீஷில் அதை பயன்படுத்தும் போது நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். Thank you.